Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது பிரான்ஸ் நாட்டில் இதுவரை இல்லாத அதிகளவான பூம்பனி காலம். அதாவது அந்த பூம்பனி காலத்தில் வந்து பனி கொட்டி மிகவும் அந்த அழகாக காணப்பட்டது. எப்பயாவது ஒரு வருடத்தில் எப்பயாவது ஒரு நடக்கல உண்மையாகவே அது அபூர்வமான விஷயந்தான். இது என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. எல்லா நாட்டிலையும் இருக்கும். ஆனால் இந்த புலம்பெயர் நாடுகளில், அதுவும் இந்த பிரான்ஸில் அதிகளவான பூம்பனி கொட்டியது இதுதான் முதல் தடவை என எல்லோரும் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வந்து 2 வருடங்கள் ஆகின்றன. போன வருடமும் இது மாதிரி இல்லை, நார்மலாக பனி கொட்டி இருந்துச்சு. இந்த வருஷம் அதிக அளவிலான பனி கொட்டுறது உண்மையாகவே பார்க்குறதுக்கு மிகவும் சந்தோஷமாக. எங்கண்ட விட்டு சின்னஞ்சிறார்கள் சொல்லவே வேணும். அவர்கள் சும்மாவே அங்கே இங்கேன்னு எனக்கு பின்னால் தெரிவினா இந்த பூம்பனி கொட்ட வழி கொட்டோன்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் போவோம், விளையாடுவோம். ஏன்னா இப்படி ஒரு தருணங்கள்லாம் அவர்களும் வந்து மகிழ்ச்சியாக விளையாடி, என்ன பூம்பனி வந்து நெடுகிலும் கொட்ட போகிறதில்ல தானே. இப்போ அந்தந்த சீசனுக்கும் அது நடக்க தான் அதுகளை அதை அனுபவித்து விளையாடுவார்கள். அப்போ அவர்களை கூட்டிக் கொண்டு பக்கத்தில் உள்ள இடத்துல ஒரு பார்க் மாதிரி இருக்குது, அங்கே கொண்டு விட்டு நான் விளையாடட்டுமெண்டு. அவைக்கு நல்ல சந்தோஷம். ஏன்னாடா அதில் அந்த பனிப்பாவை செய்து சறுக்கி விளையாடி அக்கா தங்கச்சி அவர் 3 பேருமே நல்லா சந்தோஷமாக. சின்னவரை கூட்டிகிட்டு போயில, ஏன்னாடா அவருக்கு கொஞ்சம் இயலாது. அப்போ அதால் அவரை விட்டுட்டு இவன் 3 பேரையும் தான் கூட்டிக் கொண்டு போய் ஒரு 1.5 2 மணி நேரத்துக்கிட்ட விட்டுட்டு விளையாட விட்டுட்டு நானும் பார்த்து கொண்டே இருந்தேன். உண்மையாக அவர்களுக்கு என்றைக்குமே இல்லாத அளவுக்கு மிகவும் சந்தோஷம். அவர்களும் பிறந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் போன வருஷம் இந்த வருஷம் தான் இந்த பனி கொட்டுற அந்த இதை பார்த்துருக்கேன். வேண்டாம், அப்போ தான் அவர்களுக்கு அந்த வயசும் வந்து அந்த தெரியுது, இதுதான் இது என்னது என்று. அப்படியான ஒரு அழகான சூழலை அவர்களுக்கு எப்பயுமே நாங்கள் இருக்கிற எது எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் அதை அப்படியான சூழல்களை நாங்கள்லாம் அமைச்சு கொடுக்கணும். என்னென்னா அவர்கள் சின்ன சில ஆசைகள் இருக்குமான சொல்ல மாட்டார்கள், நாங்கள்லாம் கேட்கணும். இல்லை சிலது தாங்களே வெளிப்படுத்தி அதை சொல்லக்கூடியவாறு இருப்பார்கள். எங்களை விட்டு அவர்கள் தாங்களாகவும் கேட்பினும் நாங்களாகவும் சில அவன் மன இதுகளை புரிந்து கொண்டு நாங்களும் கூட்டிச் சென்று விளையாட விட்டு படிப்பு படிப்பு தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவர்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள், விளையாட்டுகள், பொழுதுபோக்குகள் என்பவற்றுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அவர்களுக்கு அது ஒரு மன உளைச்சல் மாதிரி போயிடும். நாங்கள் எல்லா பக்கத்தாலையும் இறுக்கி இனி எப்படித்தான் இருக்கணும்னு நாங்கள் ஒரு கட்டுக்குள்ளே வைக்க அவை எப்படியும் வெளியில் எங்களை மீறி வெளியில் போகிற மாதிரி ஒரு தன்மையை நாங்களே உருவாக்கி விட்டுறக்கூடும். ஆகையால் அவர்களை நாங்கள் அவர்களாகவே இருக்க விடுவதுதான் எங்களுக்கு நல்லம். அப்படியான ஒரு அழகான சூழலை உண்மையாக இன்றைக்கு அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்த அவர்களுடைய சந்தோஷம் தானே பெற்றோராகிய எங்களுக்கு முக்கியம். அவர்களுடைய சந்தோஷத்தில் அவ்வளவு ஒரு ஆசைகள் எல்லாமே இருந்தன. அங்கே ஓடினம் இங்கே ஓடினம் தாவினம் பறக்கினம் என்னென்னு சொல்கிறது, அவர்கள் ஒரு சிறகு முளைத்த பறவைகள் போலத்தான் உண்மையாகவே காட்சி அளித்தார்கள் என்ற கண்களுக்கு. உங்களுக்கும் அப்படித்தான் தெரிவார்கள்.
அவர்களுடைய
இந்த அளவில்லா ஆனந்தத்துக்கு ஒரு தடை எதுவும் இல்லாதவர்களாக மிகவும் மகிழ்வாக அங்கும் இங்கும் சென்று தாங்கள் விருப்பப்பட்ட விடயங்களை பேசி சிரித்து விளையாடி சந்தோஷமாக இருக்க. இதுதானே நமக்கு வேணும். அவர்கள் எப்படியாச்சும் சந்தோஷமாக இருந்தால் சரி, அடுத்த நாள் என்ன நடக்க போகுதுன்று தெரியாத இந்த இளஞ்சிட்டுக்கள் மனசில் எப்பயுமே சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கணும் என்றுதான் என்னுடைய ஆசை. அதுக்கு அந்த இறைவன் இறையாசி வழங்கி அவர்களை மென்மேலும் பல விடயங்களில் அவர்கள் நல்ல ஒரு ஊக்கமிக்கவர்களாகவும் தன்னம்பிக்கையுடையவர்களாகவும் வளர்றதுக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். கடவுள்கிட்டையும் வேண்டிக் கொள்கின்றேன். இப்படி அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அவருடைய நண்பர்களும் அங்கு வந்து விட்டார்கள். ஒவ்வொருத்தரும் பேரை சொல்லி கூப்பிட்டு விளையாட வாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இங்கால ஃபோட்டோ ஆளுக்கால் மாறி மாறி நின்று ஃபோட்டோவில் எடுத்து தெரியாதே அந்த இதுகள் வந்து அவைக்கும் ஒரு ஆசை, மாறி மாறி நின்று ஃபோட்டோவில் வீடியோவில் தாங்களே ஆளுக்கால் மாறி மாறி எடுத்து ஃபோனை வேண்டி தாங்களே எடுத்து அந்த அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். அப்படியே அந்த போகிற வழியில் பாருங்க, அந்த வாகனங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. அதை எல்லாத்தையும் தொட்டு விழுத்தி அந்த இதை என்ன சொல்கிற அவை அந்த போகிற இடமெல்லாம் தாங்க விளையாடணும் அப்படின்ற மாதிரி இது நாங்கள் போகிற வீட்டின் வாசல். அப்படி அந்த வாசலுக்கு முன்னால் நின்று தான் இவ்வளோ விளையாட்டுகளுமே நடந்து கொண்டிருந்த அந்த பாதையில். அந்த என்னென்னு சொல்கிறது, அழகான ஒரு சூழலை இந்த புலம்பெயர் நாட்டில் இப்படி இப்படி இந்த சீசன் இந்தந்த காலங்கள் வரைக்கும் தான் நாங்கள் அனுபவித்து கொள்ள முடியும். ஏன்னா எந்த நாளுமே வீட்டுக்குள்ளே அடப்பட்டுக்கிட்டு இருக்கிற எங்களுக்கு இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக நாங்கள் பார்த்து மகிழ்கின்றோம். அப்படித்தான் இருக்குமென்று எல்லோருடைய மன ஆதங்களும் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இந்த புலம்பெயர் நாட்டில் வாழ்கிற அத்தனை பேருடைய ஏக்கங்களும் தவிப்புகளும் இந்த சின்னஞ்சிறார்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அப்படியான ஒரு மனநிலைமையில அவர்களும் இருப்பார்கள். வெள்ளை வெளி ரெண்டுமே அவை பார்க்குற இடமெல்லாம் நல்லா அழகாக காட்சியளித்தது. அவைகள் அந்த என்னென்னு சொல்கிற எல்லா இடமும் பார்த்து வீட்டை போகிறதுக்கு ஆயத்தமாயிட்டோம். பக்கத்தில் தான் ஆளுக்காள் ஒவ்வொரு இதுகளையும் தூக்கி கொண்டு எறிஞ்சு விளையாடி கொண்டு வீட்டை போகிறதுக்கு வலிக்கிட்டுட்டேன். என்ன நான் 2 மணி நேரம் ஆகிட்டு போவோம்னு சொல்லியாச்சு. அதான் வர சொல்ல சொன்னால் வருவினம், போக சொல்ல சொன்னால் போவினம். ஏன்னு கேட்டால் அவர்களுக்கு தெரியும், ஒரு லிமிட்டுக்கு மேலே நின்றா இப்போ இந்த அடுத்த நாள் ஸ்கூல் போகணும் அப்படின்ற பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியும். ஹோம்ஒர்க் எழுதல் இருக்குது. அதால் அவையை கூட்டிக் கொண்டு நானும் வீடு திரும்பிட்டேன். அந்த போகிற வழியில் இருக்கிற இடங்கள் அது அதுங்க மனம் விடாத அவைகளுக்கு போக போய் ஏதாவது ஒன்று செய்து கொண்டே தான் போனார்கள் என்ற அந்த ஆசை, அந்த குழந்தைகளின் மனம் வந்து ஆசை அடங்காத மனம்தானே. ஒன்று ஒன்றையும் செய்து அப்படி ஒன்று வந்துச்சுன்னா எனக்கும் அவைகளை பார்க்க சரி விளையாட விடுவோம்னு தான் தோணுச்சு. ஆனால் அடுத்த நாள் ஸ்கூல் என்றபடியாக சரி வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டேன்.
மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.